கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அன்னதானம் மாதிரி ஒன்று இல்லவே இல்லை. நீங்கள் அன்னதானம் பண்ணீங்கன்னா உங்கள் பாவம் கர்மாலாம் என்ன ஆகும்? கேள்விப்பட்டுக்கிறீங்களா இல்லையா? எங்கே எங்கே கேள்விப்பட்டுருக்கீங்க தானே? நிறைய இடத்துல சொல்லுவாங்க, அன்னம் அன்னதானம் பண்ணீங்கன்னா உங்கள் கர்மா என்ன ஆகும்? அதனால் என்ன பண்ணுங்க? சொல்கிறவர் யாரு? சொல்கிறவர் யார் யா? உயிர்களுக்கு பசியாற்றல் இருக்குது இல்லை, அதை விட ஒரு தானம். அதனால் திருமூலர் வார சொல்லிட்டுக்கிறார் பசுவுக்கு. ஆமாம், பார்த்துக்கிறீங்களா? பிரதோஷம்னாக்கா மாட்டுக்கு எடுத்து போய் ம் அகத்திக்கிறியா, அது பெருப்பாயிட்டு இருக்கும். எல்லாம் ஒரே நாள் எத்தனை தரீங்க? எல்லாம் பிரதோஷத்துக்கு எந்தெந்த எப்படா ஏற்கனவே சாப்பிட்டுக்கிறேன், அடுத்த நாள் எத்தனை வாங்கினான்னு. மூணாவது நாள் போய் பார்த்துறீங்களா? ரேஷன் அரிசி சோறு போட்டு நிற்பான். ஆல்மா அது மண் பீ மாதிரியே போயிடும் போயிடும். சாணி போல அது மாடு பீ போயிடும். ஆமாம், மாடு பீ போயிட்டு பார்த்துக்கிறீங்களா? நான் பார்த்துக்கிறேன். அப்படி பீ நாத்தமே அடிக்கும். நீங்கள் வேற.
வாசலே தெளிக்க முடியாது இங்கே இருக்கிறதெல்லாம். ஊர் கிராமத்தில் இருக்கிறது தான் சாணி தெளிக்க முடியும். சாணியே கிடையாது.
அது பீ தானே தெளிக்கிறீங்க.
நாத்தம் அடிக்கும்.
கேள்வின்னா தானம் பண்ணாக்கா பாவம் போகும். நிற்கிற அழகுனாக்கா மாடு வந்து பீ போயிருதுன்றது. உங்க தானம் என்ன பண்ணிட்டீங்க? உங்க தானம் என்ன ஆயிடுச்சு கட்சியா? வேலைக்கே ஆகாத ஒரு நாய் சொம்மனா உட்காந்துன்னு எல்லாம் தானம் பண்ண சொல்லி காசை வாங்கி தானம் பண்ணி அது பேர் எடுத்துக்கும். ஆல்மா கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் என்ன கரமா அது? அது வேலைக்கு போயிருக்குன்னு நினைக்கிற. இவன் சம்டி எடுத்து எடுத்து போய் அடிச்சு கம்பியை வெட்டி, இல்லை மாடை ஓட்டி ஏறு உழுது கஷ்டப்பட்டு, இல்லை மாட்டு வண்டி இழுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பான் அந்த காசை. அந்த நாய் உட்காந்துன்னு என்ன சொல்லியிருக்கான்? அன்னதானம் பண்ணுங்கோ, சேமமாக இருப்பேல், உங்கள் பாவம்லாம் கழியோன்ட்டு. அது தொப்பை மேலே ஒரு துண்டை வர போட்டுன்னு உட்காந்து நிற்பான். நீ உழைச்சி உழைச்சி ஓட போய் வயிறே இல்லாமல் இருக்கும். அவனுக்கு வயிறு மட்டும்தான் இருக்கும். கிட்டத்தட்ட என்ன மாதிரி அப்படிதானே? அப்போ அன்னதானம் எதுக்கு பண்ணா? ஏன் வயிறு வளர்க்கறதுக்கு.
பாவம்னு ஒன்று இல்லவே இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுங்க. பாவம்னு ஒன்று இல்லை. எப்போ பாவம் ஆச்சு அப்படின்னா படித்தல்னாலையும் கற்றுக் கொடுக்கறதுனாலையும் தப்புன்னு எவனுக்கோ புரிஞ்சதை உனக்கு போதிக்கிறதுனாலே தான் பாவம்னு வந்தது. பாவம்னு ஒன்று இல்லவே இல்லை. பாவம் வந்தால் செஞ்சிருப்பானே? ஒரு பனை மரத்தில் என்ன தான் வந்திருக்கணும்? பால் தான் வந்திருக்கணும். கல் இறங்குச்சா பால் இறங்குச்சா? பனஞ்சார கல்லுன்றான். கல் போட்டுட்டு பனஞ்சாறுன்றான். பனஞ்சாறு இருக்குது இல்லை, பணத்தை ம பனை மரத்துலேருந்து எடுக்கிற சாறு இருக்குது இல்லை, அது என்னன்னு சொல்கிறான்? கல்லுன்றான். டைரெக்டாக எடுக்கிற சாறை அதில் சுண்ணாம்பு கல்லை போட்டுட்டு அதை பேர் என்ன சொல்கிறான்? இவனை என்ன செய்ய முடியும் உன்னை? அட பந்தலில் தொங்குகிற புடலை காய்க்கு கல்லை கட்டும் பூமி இது. அது இஷ்டமா அது பொ பொடலங்கா நீட்டாகும், தொங்கணும். ஆடை பூச்சி பூச்சி வளர்க்குறது, மாடை போட்டு நசிக்கிறது கல்லாச்சு. இந்த மனுஷன் ரொம்ப மோசமானவன். உங்கள் இயல்பை தெரிவிக்கிறதுக்கு பாவம் ஒன்று செஞ்சுங்கன்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன ஆயிட்டீங்க? குற்ற உணர்வுல ஆளாயிட்டீங்க. நம்ம நிறைய பாவம் செய்கிறோம் பொழுதுன்ட்டு. சாப்பிட்றது பாவமா பேடுறது பாவமா? என்ன பாவம்? ரெண்டுல ரெண்டு சைடில் எது பாவ செயல்? சாப்பிட்றதா பேடுறதா? எதியா? பப்ளிக்காக செய்யறதுனால சாப்பிட்றது பாவம் கிடையாது, புண்ணியம். ரகசியமாக செய்யறதுனால பேடுறது பாவம். போய் போய் நடு ரோட்லையா பேழுவே? ஆனால் நடு ரோட்டில் சாப்பிட்லாம். என் வண்டி ஓட்டின்னு பா வாயில் வச்சுன்னு போகலாம். கேவலப்பத்தலாம் சாப்பாட்டை, அப்படி தானே? சைக்கிள் ஓட்டின்னு சாப்பிட்டுன்னு போகலாம், பைக்கில் உட்காந்து போகலாம், எங்கேனா உட்காந்து சாப்பிட்லாம், ரோட்டில் உட்காந்து சாப்பிட்லாம், எங்கேனா உட்காந்து சாப்பிட்லாம். ஆனால் பேடுறதுக்கு மட்டும் ஒரு இடம் மறைமுகமாக வச்சுக்கணும். கரெக்டா? அது பாவ செயல். நீங்கள் எந்த பாவம் செஞ்சீங்க முதல்ல அது சொல்லுங்கள். என்ன பாவம் பண்ணீங்க நீங்கள்? பாவம்னா என்ன? என்ன என்ன பாவம் பண்ணீங்க? கூப்பிட்டு கேட்கணும் பாவம் செஞ்சவங்கெல்லாம். என்ன பாவம் செஞ்ச? ஹலோ, இவனே வர சொல்கிறது, நான் என்ன பாவமோ தெரிஞ்சு செஞ்சனோ தெரியல, எனக்கு சோறு இல்லை, நான் ஏழையாக போந்துட்டேன். டேய், ஏழையாக பிறக்கிறது உங்க கையில் இருக்குதே. உங்கள் அப்பன் அவன் சம்பாதிக்காமல் சும்மா சுற்றி இருந்துக்கிறான், ஊர் சுற்றி இருந்துக்கிறான், புறம்போக்கு புள்ளையா போந்துட்டேன், உன் கையில் இருக்குதே. நீ ஏன் பாவம் பண்ண? ஏழையாக இருக்கிறதுக்கு காரணம் யாரு? நீ ஏன் உழைக்கல, நீ ஏன் முன்னேறல, நீ ஏன் பணம் சம்பாதிக்கல, நீ ஏன் திறமையை வளர்த்துக்கல? அந்த பாவம்னு உன்னை சொல்லிட்டா நீ முன்னேற மாட்ட. உன்னை நீயே என்னவாக்கிடுவ? குற்றவாளியா ஆக்கிடுவே. அவ்வளோதான். இப்போ குற்றவாளியா மட்டும் ஆனால் போதாது, சம்பாதிக்கிறது என் கையில் வரணும். நீ ஆல்ரெடி குற்றவாளியாக ஆக்கிட்டேன் நான் உன்னை, அது எனக்கு திருப்தி தராது. ஏன்னா குற்றவாளி நீ உழைக்க மாட்டே, முன்னேற மாட்டே, அப்படியே இருப்ப. அது மட்டும் எனக்கு போதாது, உழைச்சதையும் வர எனக்கு கொடுக்கணும். இப்போ நான் என்ன பண்ணா என்ன சொல்லி தரேன்னா, தானம் பண்ணு. அப்போ தான் என்ன பண்ணுவ நீ? சம்பாதிக்கிறது நீ, செலவு பண்ணுறது நான்.
எந்த வள்ளல் உழைச்சி சோறு போட்டான் சொல்லுங்கடா. எவனா ஒரு வள்ளல் இருந்தார், எல்லாருக்கும் சோறு போட்டார் அப்படின்னு ஒரு சொல்கிறீங்கல்ல, அவர் என்ன புடுங்கினாருன்னு சொல்ல. மகாராஜாவே இருக்கட்டும், பெரிய பெரிய நிலம் வச்சிருந்துருக்கட்டும், பெரிய ஜமீன்லேருந்து எல்லாருக்கும் டெய்லியும் சோறு போட்டாருன்னே வச்சுக்குவோம். அவர் உழைச்சாரா? காலங்காலமாக ஏமாத்திங்கிறீங்க. யாரையா உழைச்சதே? ஜமீன்தார் போய் உழைச்சாரா? யாரையா உழைச்சது? உழைச்சவங்களாம் எங்க? வேலைக்காரன் நாய் இது. உழைச்சவங்கிட்ட இருந்தெல்லாம் அவன் பணத்தை சம்பாரிச்சு அந்த உழைப்பு எடுத்துன்னு வந்து எனக்கு சோறை போட்டு புண்ணியம் அவனுக்கா மயிறு? இதில் வர ஏன் பாவம் போவோமா? நான் என்ன பாவம் செஞ்சேன்? சும்மா கிடந்த நிலத்தை குத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி நான் உழைச்சேன். நான் சாப்பிடக்கூடாதா? நான் கொண்டாட்டமாக இருக்கக்கூடாதா? என்னை குற்ற உணர்வாக்குறதுக்கு நீங்கள் கற்றுக் கொடுப்பீங்களா? அதை வர நான் ஒத்துக்கணுமா? இதில் வர நான் தான பிரபு தானம் வர பண்ணணுமா மயிரே? நீங்கள் ஆசிரமம் கட்டிப்பீங்க, உட்காந்து எல்லாருக்கும் சோறு போடணுவீங்க, நீங்கள் ஒரு மயிரும் பிடுங்க மாட்டீங்க, நாங்கள் உழைச்சி வந்து கொடுப்போம். என்னடா யாரை ஏமாத்தீங்கிறா? உன்னை ஏமாந்துங்கிறீங்க. உங்களுக்கு அறிவே வராதான்னு கேட்குறேன் நான். தெளிவாகவே இருக்க மாட்டீங்களா? புரியவே புரியலையா உங்களுக்கு? உங்களால் பாவம் செய்ய முடியாது. உங்களால் பாவம் செய்ய முடியும்னா கடவுள் தப்பு. உங்களால் பாவம் செய்ய முடியும்னா என்ன? யார் தப்பு? கடவுள் தப்பு. உங்களை பாவம் செய்கிற மாதிரி செஞ்சுக்கிறான். அப்படித்தானே? ஒரு நல்ல சயின்டிஸ்ட் ஒரு பொருள் செஞ்சானா அது வந்து என்ன வரக்கூடாது, எனக்கு தீங்கு வரக்கூடாது. அப்படிதானே? ஒரு அயன் பாக்ஸ் வாங்கினா ஐஎஸ்ஐ முத்திரை போட்டு எதுக்கு அதை வச்சுக்கிறான்? ஷார்ட் சர்க்கியூட் ஆயிடணும், எர்த்து வச்சுக்கிறான், ஷாக் அடிக்கக்கூடாது, நீ சாகக்கூடாது, ஆனால் சூடு வரணும். அப்படிதானே? ஒரு ஒவ்வொரு பொருளுமே எப்படி தான் செய்கிறோம் நம்ம. அது வந்து பின் விளைவுகள் வரக்கூடாது. சைக்கிள் கண்டுபிடிச்சிட்டான்னா பெருமை இல்லை, பிரேக் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான். ஏன் நிறுத்தும் போது நிறுத்திக்கணுன்ட்டு. அப்போ கடவுள் என்ன செஞ்சுக்கிறான்னா என்ன நான் தப்பு செய்யாத மாதிரி நிறுத்த மாட்டானா? செய்வானா செய்ய மாட்டானா? அப்போ அவன் வேலையா என் வேலையா இது? என்னை எப்படி பாவம் செய்ய முடியும்? நான் எதுவுமே செய்யலை, என்னை பாவின்னு பொய் சொல்லிட்டானுங்க. எல்லாரையும் கூப்பிட்றானுங்க, ஏ பாவிகளே வாங்கன்னு. நீ பாவியா? நீ உன்னாலலாம் குற்றம் செய்ய முடியாது. தானம் ஏன் பண்ற? பகிர்ந்தளி. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் பகிர்ந்துக்கன்னா இப்போ அது பேர் தானமா பகிர்ந்துக்கினியா? பகிர்தலுக்கு பேர் எப்படி தானமாச்சு? நான் ரெண்டு வடை சுட்டேன், அதனால என் பக்கத்து வீட்டுக்காரனு ஒரு ஒரு வடை குத்தேன். அப்படி தானே குத்தோம், அப்படி தானே வாழ்ந்தோம். பொங்கல் தீபாவளின்னா இட்லி சுட்டு மற்றவங்களுக்கு கறி குழம்பு எடுத்து போய் குத்தோம். அப்படி தானே? அப்படி தானே வாழ்ந்துங்கிறோம். என்ன பிரச்சனை? பகிர்ந்து உண்டு வாழ்றதா தானம் பண்ணுறதா? ஆ, பகிர்ந்து உண்டு வாழ்கிறேன்னு சொல். பகிர்ந்துக்கிறேன், நான் சம்பாதிச்சேன், நான் நிறைய வச்சுக்கிறேன், அதை என்ன பண்ணிக்கிறேன் நான் எல்லாரும் கூடவா மகாராஜாவனாவே இரு, எல்லாருக்கிட்டையும் உழைப்பையோ வச்சுக்கோ. தானம் பண்ணேன்னு சொல்லக்கூடாது, பகிர்ந்துக்கினேன். நான் இவ்வளோ சம்பாரிச்சேன், என் கஜானாவில் இவ்வளோ சேர்ந்தது, நான் என்ன பண்ணேன் எல்லாரும் கூடவா பகிர்தல். பகிர்ந்துக்கினேன்னு சொல்கிறவன் தான் சரி, தானம் பண்ணன்றவன் முட்டா பீஸு இது. அப்போ பகிர்ந்துக்கோ. என் நாலேஜை நான் உங்களை கூட பகிர்ந்துக்கிறேன்.
எனக்கு புரிஞ்சுதான் நான் உங்களை கூட என்ன பண்ணுறேன், பகிர்ந்துக்கிறேன். நீயும் புரிஞ்சுன்னு வாழுன்றேன். வாழ மாட்டேன்னா யார் இஷ்டம்? புரியுது என்ன சொல்கிறேன்? அப்போ பகிர்ந்துக்கணும். அப்போ தானம்லாம் பண்ண வேண்டியதில்லை, பாவம்லாம் செய்யலை. நீ பகிர்ந்து கொள்ளாதவன் பாவம் தானே. சும்மா வச்சிருந்தா செத்து போயிடும். தக்காளி நாலு அறுத்துட்ட, ரெண்டு தக்காளி சமைச்சிட்ட, மீதி தக்காளி என்ன ஆகும்? அழுகி போயிடும். இப்போ பாவம் தானே. எப்போ பாவமாச்சே? ஆ, பாழா போகிறத பசுவாயிலன்னா, வீணாக போகிறத போச்சுன்ட்டு. இவன் அகத்திக்கீரைன்னா அகத்திக்கீரை வந்து இன்னும் பசு குத்துங்கிறான். பசுனா மனசு, அகத்திக்கீரைன்னா உள்ளே வந்து நீ கற்றுக்குந்தெல்லாம் உள்ளே எடுத்து போய் குத்த அரைச்சி போட்டு சரியாகடான்னா எப்படா புரதோஷம் வரன்ட்டு கீரை எடுத்து போய் வாயில வச்சுங்கிறான். அந்த மாடு பாவம், கண்டது எடுத்து வந்து வாயில வச்சுக்கிறீங்களாடான்ட்டு. அதில் வர தண்ணி தெளிச்சு தண்ணி தெளிச்சு அழுகி போயிட்டுருக்கோம். மேலே கட்டு நல்லா இருக்கும், உள்ளே அழுகி போயிட்டுருக்கும். அந்த மாடுக்கு தான் தெரியும், கடிச்சாக்கா உள்ளே நாற்று அடிக்கும், கொய் கொயன்னு ஊற்றும். உனக்கு நான் வந்து நீ மாடு எடுத்து போய் நீட்டுருவேன். அதனாச்சும் பிரித்து பார்த்து ஆஞ்சி கொடுக்க போகிற மாட்டுக்க கண்ணை முடின்னு குத்துருவேன். அதுவும் சில பேர் பயம் தூக்கி வந்து விசில் வச்சிருது. அப்போ எதை செய்வனே திருந்த செய் செய்வனை திருந்த செஞ்ச பாவம் எங்கே செஞ்ச? செயல்படும் போதே சரியாக செஞ்சேனா? எடுக்காத இருந்தேனாவே நீ பாவம் செய்யலையே. தேவைக்கு அதிகமாக எடுத்துட்டு வந்தானே பாவம் செஞ்சவன். அப்போ பாவம் செஞ்சால் புண்ணியம் செய்யணும், கொடு தானம் பண்ணணும்னா எப்போ தானம் பண்ண? தேவையில்லாத எடுத்துகிட்டு குத்துருன்றாங்க. பகிர்ந்துக்கோன்னு சொல்ல வராங்க. நீ அதை புரிஞ்சுக்கணும். பாவம்னா ஒன்றும் இல்லை, பகிர்ந்துக்காததே என்னதான் குற்ற செயல் தான். குற்ற செயலுக்கு இன்னொரு பேர் பாவம்னு சொல்லி அவன் பண்ணிக்கிறான் அந்த காலத்தில். அப்புறமா இது ஒரு இது ஒரு வேலையை வச்சுன்னு சாமியார் எடுத்து வந்துட்டு என்ன பண்ணுகிறாரு? ஆமாம், தானம் பண்ணுங்க, அவருக்கு பண்ணுங்க, இவருக்கு தானம் பண்ணுங்க, நீங்கள் ம நன்கொடை ஆளிங்க, தானம் அனுப்புங்க. தானம் கூட இப்போ கேட்கறது இல்லை, நன்கொடை அப்படிதானே? அது நன்கொடையா? இது நன்கொடை யாருக்கு என்ன கொடுக்குமா? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடுக்கலாமா? கொடை செய்கிறீங்க, கொடை வள்ளல், நீங்கள் பகிர்ந்துக்க போகிறீங்க, யாருக்கு கொடுக்கலாம்? பக்கத்து வீட்டுக்காரனுக்கே கொடுக்கலாம். ஒரு பழ வியாபாரி நல்லா பணம் சம்பாதிக்கிறாரு, பணம் நிறைய வந்துச்சு, யாரோ ஒரு சாமியார் கொடுக்கறதுக்கு பதில் ஒரு நாள் பழத்தை ஃப்ரீயாக கொடுத்தாருன்னா வியாபாரம் நல்லா நடக்கும். நடக்குமா நடக்காதா? நாத்தியம்மா மாதத்தில் ஒரு நாள் வந்து நான் என்ன பண்ணுவேன், பழத்தை பாதி விலைக்கு விற்பேன்னா கடை வியாபாரமாகவும் வசதியும் நல்லா ஆகலாம். இது எதுவுமே சாமியார் கொடுத்தா என்ன ஆவார்? புரியுதா என்ன சொல்கிறேன்னு? ஒரு ஹோட்டலில் திருவிழா அந்த மாதிரி செஞ்சா எல்லாருமே நல்லா இருக்கலாம். என்ன செய்யலை நம்ம? இங்கேருந்து கொள்ளை வச்சு எடுத்து போய் திருத்தணியில் போட்டு வந்துடுது, திருப்பதியில் எடுத்து போய் போட்டு வந்துடுது. ஆனால் உலகத்திலேயே பணக்கார சாமி அவர் தான் இவனாவே சொல்லி தெரியுது. அவர் எங்கே உழைச்சாரு? பர்சன்டேஜ் வர எழுதுறது, திருடுதனத்துக்கு பர்சன்டேஜ் ஒரு கேடு. அப்படிலாம் தானம் பண்ணி என்ன பண்ண முடியுது உங்கள் பாவத்தெல்லாம்?
குறைச்சிக்கலாம். பாவமே செய்ய முடியாது, முதல்ல புரிஞ்சுங்க. நீங்கள் எப்போ பாவம் செய்கிறீங்கன்னா திமிரில், உங்கள் உங்களுக்கு தேவையில்லாத பொருளை வச்சுக்கிறதுல. சமைச்சிங்க, ஒரு உணவு மீந்துச்சு, அந்த இரவே மற்றவங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தவங்கள நல்லா சாப்பிடுவாங்க. கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதுன்னா யோசித்து யோசித்து அது மாதிரி அழுகி போய் வெளியே போட்டு சில பேருங்களாம் அது மாதிரிலாம் செய்வாங்க. சில பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகும், அந்த பொண்ணு வீட்டிலேருந்து மா மா அம்மா அப்பா அம்மா பழம் ஸ்வீட்டு இதெல்லாம் கொடுப்பாங்க. அவள் பீரோட வச்சுன்னு மற்றவங்க நாத்தனார் ம மச்சனம் மூத்தாருங்க யாருக்கும் தெரியாமல் கம்முன்னு வச்சுருப்பா. அம்மா அழுகி போய் ரகசியமாக எடுத்து போய் கொட்டுவா. இந்த மாதிரி புறம்போக்கு பொறி பொறிங்கெல்லாம் வாழ்ந்துக்குதுங்க இந்த உலகத்தில். புரியுதா? இந்த திருக்குறளை மனப்பாடம் பண்ணீங்க, பாவம் செய்ய முடியாது. பகுத்துண்டு நூலோர், எந்த பெரிய நூலாக இருந்தாலும் சரி, பகிர்ந்து பகிர்ந்துக்க தெரிஞ்சவனுக்கு பாவம் பண்ண தெரியாது. பகிர்ந்துக்காத அத்தனை பேரும் பாவம் பண்ணவன் தான். அப்போனா நம்பர் ஒன்று ஃப்ராடு யாரு? பொண்டாட்டி விட்டு ஓடனவன் பகிர்ந்துக்கல இல்லை. ம் புரிஞ்சு வச்சுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ச அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.